நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கச்சன் சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனார்லாலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் காலப்புஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலையே ஆட்சி பெறுவார் ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்க இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும் வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னொடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம் அப்படி கிடையாது நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் செழிப்பாக இருக்கும் அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க திருமணம் பண்ணுவாங்க நிறைய பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாக அப்படியே இருக்கும் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும்போது ஆத்மக்காரகன் இல்லையா சூரியன் ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதுவும் இந்த காலம் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்காரு ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன் ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மக்காரன் சொல்கிறோம் இல்லையா ஏன்னா அந்த ஆத்மக்காரன் எந்த ராசியில் வலுவாக இருக்கும் இல்லை பலமாக இருக்கும் அந்த அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார் ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா ஆத்ம ஆத்ம பலம் தான் தேவை அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில நம்மளோட பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா இது எல்லாமே உங்களோட ஆத்மபலத்தை இன்னைக்கு அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டிலேருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்கும்னு பாருங்கள் அதனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி காரிய சக்தி நிறைய பேர் இடம் வாங்குவாங்க அதனால தான் பார்த்திங்க இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்கும் ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர் சக்தி இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும் அது வரையும் பார்த்திங்கன்னா ஒரு இந்த மந்தமாக போயிட்டு இருந்தது இது பார்த்திங்கன்னா விநாயக சக்தி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை அப்புறம் தீபாவளி அப்படியே பார்த்தீங்கன்னா விழாக்களாக அப்படியே ஒரு இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா விழாக்கள் இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து ஏன்னா ஆத்ம காரகன் எந்த ஜாதத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம் ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம் மருத்துவ காரகனும் சூரியன்தான் ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கும் அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க அது ரெண்டாம் அதிபதியோடு இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாகவே குணமாகக்கூட கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா அவர் படித்து கூட இருக்க மாட்டார் சும்மா ஆர்என்டி படிச்சிருப்பார் இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட வந்திருப்பார் அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார் நடந்துடும் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக தான் கைராசி டாக்டர் ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்கக்கிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும் சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும் பெரிய பரிகாரம் சின்னதா சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகுந்த நற்பலங்களை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் குழந்தை பேர் இன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த விரக்தி தன்மை எனக்கு கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார் ஏன் அது விரக்தி கொடுப்பான அனுபவம் கிடைச்சா தான் அறிவு வளரும் ஞானம் கிடைக்கும் சும்மா வராது இல்லையா ஸோ அதனால் இந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார் அதை தான் நம்ம இங்கே விரக்தி எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம் ஸோ இந்த தன்மைகள் உள்ளே இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கிடகராசி கடகராசி பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காவது ராசி ராசி அதிபதியே சந்திரனாக இருக்கிறதுனால சந்திரன் பார்த்திங்கன்னா மனோக்காரகன் அப்போ இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களோட டெய்லி தினமும் ஒரு எண்ண ஓட்டங்கள் இவங்க மனம் அமைதியாக இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பவே முடியாது இவங்கள மனதில் பார்த்திங்கன்னா அப்படியே எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் புது புது விஷயங்கள் புது புது செயல்பாடுகள் டெய்லி தினமும் ஒரு ஒரு செயல்பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும் இது இவங்களுக்கு பா இதை சரியான விதத்துல இவங்க பயன்படுத்தும் போது இது நன்மையாவையும் அதை சரியான முறை பயன்படுத்தாமல் அதுவே இவங்களுக்கு பிரச்சனையாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா இவங்களோட பேச்சு எல்லாம் பேச்சுல ஒரு கம்பீரம் இருக்கும் கடகராசி பேச பேசுல பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரம் ஒரு ஆணவ தோரணை இருக்கும் அதனால சொல்லுவாங்க இவங்களை வந்து ரொம்ப திமிரா பேசுறாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க ஏன்னா இவங்களோட பேச்சில் வந்து அது உறுதியான தன்மை ஸ்திரத்தன்மை அப்படி இருக்கும் ஆனால் எண்ணங்கள் பார்த்திங்கன்னா எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும் செயல்பாடுகள் விஷயங்கள் மாதிரி இருக்கும் நிறைய ரகசியங்கள் இவங்ககிட்ட இருக்கும் ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே இருப்பாங்க இப்படி இருக்கக்கூடிய அந்த கடகராசிக்கு இந்த ஆவணி மாத பலன் என்ன மாதிரி நட்பலனை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா சுக்கரனும் புதனும் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே செஞ்சுருக்கிறாங்க ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த ஆவணி மாதத்தில் இவங்களை எதிர்பார்த்த எதிர்பார்க்காத அனைத்து விஷயங்களும் கை கொடுக்கும் புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது அதே போல் என்னென்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்த மன மகிழ்ச்சி ஏதோ ஒரு பெண் ரூபத்தில் கிடைக்கும் அது உங்கள் மனைவியாக கூட இருக்கலாம் இல்லை அத்தை வழியில் எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்கும் நிறைய பேர் என்னென்னாக்கா சுற்றுலா செல்வது இல்லை ஒரு ஸ்டார் ஹோட்டல் ஸ்டே இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆவணி மாதத்தில் நடக்கப்படுது அதே மாதிரி என்னென்னாக்க வெளிநாட்டு பிரயாணங்கள் இருக்கும் இல்லை வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும் எடுத்த முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அடை பயணத்தால் விரயமும் உண்டு ஆதாயமும் உண்டு அதே போல் என்னென்னாக்கா உங்கள் பேச்சில் இப்போ ஒரு அதிகார தோரணை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த அதிகார தோரணையோடு சேர்ந்த ஒரு விரக்தியும் கொஞ்சம் இருக்கும் ஸோ குறிப்பாக என்னென்னக்கா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நீ என்னன்னாக்கா ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இல்லை மருத்துவத்திற்காக ஒரு தானம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு பாருங்கள் உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் எப்போதும் வந்துக்கிட்டே இருக்கும் செய்யலாம் எப்போ செஞ்சாலும் சரி இந்த மருத்துவத்திற்காக உங்ககிட்ட யாராவது ஒரு உதவி கேட்டாங்கன்னா நீங்க அதை செஞ்சீங்கன்னா நீங்க செஞ்சீங்களோ அதை காட்டிலும் பல மடங்கான வருமானம் உங்களை தேடி வரும் இது ஒரு மிகவும் சித்தர்கள் சொன்ன சூட்சமான ரகசியம் ட்ரை பண்ணி பாருங்க அதே போல என்னன்னாக்கா தொழில் வேலைக்காக எடுத்த முயற்சி இல்லை புதிய தொழில் தொடங்குவதற்காக ஏற்பட்ட முயற்சிகள் இதில் வந்து சின்ன ஒரு தோய்வுகள் இருக்கும் இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அப்புறமா சரியாகும் ஏன்னா தொழில் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் தடைகள் வந்து சரியாகும் ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு சின்ன ஒரு மன அழுத்தம் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கு ஆனாலும் அதை உங்கள் மனம் எதிர்த்து போராடி வெற்றி பெறுமான கண்டிப்பாக வெற்றி பெறும் போல் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலில் பாதத்தில் பாத வீக்கம் இல்லை வலி இந்த மாதிரி இந்த நீர்கோவை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அதே போல் என்னென்னாக்க பாக்கியம் கிடைச்சா மாதிரி இருந்துச்சு இந்த சொல்லுவாங்களா நழுவி பாலில் விழுந்து பால் தட்டி கை கீழே விழுந்த கதை எல்லாமே ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அதனால் மிகுந்த எச்சரிக்கையாக செயல்படக்கூடணும் அடுத்தவருக்குள்ள வார்த்தை அந்த என்ன சொல்லுவாங்க அடுத்தவருக்குள்ள பிரம்மாண்டமான வார்த்தையை கண்டு ஏமாந்துடாதீங்க மேலும் கடகராசிக்காரங்க இந்த காலக்கட்டத்தில் என்னக்கா ஒரு லாட்ரி யோகம்லாம் இருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் வாய்ப்பு கிடைச்சா ஒரு லாட்ரி டிக்கெட் ஒன்று வாங்கி பாருங்கள் அதையே நம்ம தொழிலாக பண்ண சொல்லலை அதையே ஒரு புலப்ப வச்சுக்க சொல்லலை ஒரு முயற்சி எங்கேயாவது போனீங்கன்னா ஒரு லாட்டரி ஒன்று வாங்கி பாருங்கள் அதன் மூலியமாக ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் திடீர் நிகழ்வுகள் ஏதோ ஒரு நன்மையை நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது என்னென்னா சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக இருக்குது ஆனால் அடுத்தவர்கள் அந்த ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கக்கூடாது எதார்த்தத்தை நோக்கி பயணிக்கணுமே தவிர ஆசையில் மயங்கி சிக்கிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும் இந்த ஆவணி மாதத்தை சிறப்பாகவும் செழிப்பாகவும் வச்சுக்க என்ன செய்யலாம் அப்படின்னு புதன் வச்சுக்கல புதன் புதன்கிழமையில் வரக்கூடிய புதன் ஓரையில் நீங்க பெருமாள் வழிபாடு செய்து குறிப்பாக சாம்பார் சாதம் சாம்பார் சாதத்தை தானம் பண்ணி பாருங்கள் இருந்து ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கி சாதகமான சூழல் ஏற்படும் லாபம் பல மடங்காக அதிகரிக்கும் இந்த விஷயத்தை இந்த ஆவணி மாதிரி செஞ்சு பாருங்க உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம்